Hi friends, welcome to Sai Kutty channel. Today தக்காளி சாதம் தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ ரெசிபியை பார்க்கலாம். ஒரு இலை, பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, திராட்சைப்பூ, ஒரு பாசி, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிப்போம். ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை தான் நான் கட் பண்ணி ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா வதக்கி விட்டுப்போம். இந்த தக்காளி சாதம் எப்படின்னா, காலையில் வடித்த சாதம் மீந்து போன சாதத்தை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். லெமன் சாதம், தக்காளி சாதம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டா ஈஸியாக இருக்கும். நைட்டில் வந்து ரொம்ப அதிகமாகவும் சாப்பிட தேவையில்லை, லைட்டாக சாப்பிட்டுட்டு படுத்துடலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டோம்னா சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். நிறைய போட்டுட்டோம்னா வாடை வந்துடும், நல்லா இருக்காது. நல்லா லைட்டாக போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வாசனை, பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், பெரிய தக்காளியாக. இதை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணோம்னா சீக்கிரமாக வதங்கிடும். அதுவும் இல்லாமல் கேஸும் ரொம்ப செலவாகாது. சின்ன சின்னதாகவே எப்போதுமே கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி வெங்காயத்துக்கான உப்பு போட்டுக்கலாம். நம்ம வெங்காயத்துக்கான உப்பு நம்ம ஆல்ரெடி போட்டுட்டோம். இப்போ தக்காளிக்கான உப்பையும் போட்டுக்கலாம். இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷன் தான். ஆல்ரெடி நம்ம வந்து பட்டை கிராம்புலாம் சேர்த்துருக்கோம். இது போட்டுக்கணும்னா போட்டுக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சாதத்தை ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு ஒரு கப் அளவுக்கு சாதம் வெந்துடுச்சு. அதை நான் ஆட் பண்ணிவிட்டு இது கூட இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், தக்காளி சாதம் ரெடி. இதை மாதிரி ஈவினிங் டயத்தில் மீந்து போன சாதத்தை இதை மாதிரி செஞ்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு சென்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.